கர்த்தர் தாமே இந்த சங்கீதம் 98 மூலமாக நம்மோட இடைப்படுவாராக. இந்த சங்கீதத்தை எழுதியவர் நமக்கு யார் என்று தெரியவில்லை. ஆனால் நாம் 96ஆம் சங்கீதம், 97ஆம் சங்கீதம் இதெல்லாம் வாசித்தோம். இந்த சங்கீதத்தை எழுதியவர் தான் இந்த சங்கீதத்தையும் எழுதியிருப்பார் என்று நாம் கருதலாம், ஆணித்தரமாக நம்பலாம். ஏன் என்று சொன்னால் இந்த மூன்று சங்கீதங்களிலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. என்ன ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, 96ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். அதே போல 98ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை பாருங்க, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். அதே போல நம்ம 96ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை கவனிச்சீங்கன்னா, அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார். 98ஆம் சங்கீதத்துடைய 9ஆம் வசனத்தை கவனிங்க, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். இப்படி இந்த சங்கீதங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை காணப்படும். 97ஆம் சங்கீதத்தை 1ஆம் வசனத்தை கவனிச்சீங்கன்னா, கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார். அப்போ இந்த சங்கீதங்கள் மூன்றுமே எழுதியவர் ஒரே நபர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சங்கீதம். ஏன் அப்படி சொல்லுகிறேன் அப்படி சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வினுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட போகிறதை குறித்து சங்கீதக்காரன் நமக்கு விளக்கமாக விவரித்து காண்பிக்கிறார். முதல் காரியம். சோ இந்த சங்கீதம் மேசியாவின் ராஜ்யத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அதை இந்த பூலோகத்திலேயே தேவன் ஸ்தாபிக்கிறார் என்பதையும் சங்கீதக்காரன் நமக்கு சுட்டி காட்டாமல் இல்லை. நாம் இந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் விசை இந்த உலகத்துல வந்த பொழுது நமக்கு இரட்சகராக வந்தார். ஆனால் இனி அவர் எப்படி வரப்போகிறார் என்று சொல்ல போனா, ஒரு நியாயாதிபதியாக வரப்போகிறார். அதற்கு பிறகு ராஜாதி ராஜாவாக இந்த பூலோகத்திலே அவர் அரசாள போகிறார். ஆகவே நாம் தேவனுக்கு அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும். இந்த சங்கீதத்தை நாம் தியானிக்கும் பொழுது நாம் சில காரியங்களை கவனிக்க போகிறோம். என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் 3 வசனங்களை நீங்க கவனிச்சீங்கன்னா, இங்கே சங்கீதக்காரன் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை குறித்து பேசுகிறார்.
அதே போல 4ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தீங்கன்னா, ரட்சிக்கப்பட்ட நமக்கு இருக்கிற ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி, அதை இந்த அடுத்த பகுதி நமக்கு விவரித்து காட்டுகிறது. ஆகவே நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, சங்கீதக்காரன் சொல்றாரு, முதல் வசனத்தை கவனிங்க, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். புது பாட்டு அப்படின்னு சொல்றது, அந்த புது பாட்டு எங்க இருந்து வரணும் கேட்டா இருதயத்தின் ஆழத்திலிருந்து வர வேண்டும். தேவன் உதடுகளிலிருந்து வர்ற துதிகள் இல்ல தேவன் பிரியப்படுறதே இல்லை. ஆண்டவர் எதிலே பிரியப்படுகிறார் என்று சொன்னா, நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான உள்ளத்தோடு நம் தேவனுக்கு நன்றி சொல்றோம் பாருங்க, அதை தான் தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். அதுக்கு பேர் தான் புது பாடல். இன்னொரு விதத்துல சொல்ல போனா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டெடுத்த அவருடைய அன்பை எண்ணி பார்த்து நாம் அவருக்கு நன்றி சொல்கிறோம் பாருங்க, நாம் அவரை துதிக்கிறோம் பாருங்க, அதுதான் புது பாடல். புது பாட்டை பாடுங்கன்னு சொல்லிட்ட பிறகு அடுத்தது அதுக்கு காரணத்தை சொல்றேன். ஏன் நம்ம புது பாட்டு பாடணும், வை அப்படின்னு சொன்னா பாருங்க, முதலாம் வசனத்தை சொல்ற, அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. உண்டாக்கினது. நாம் ஏன் ஆண்டவருக்கு புது பாட்டை பாடணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பெரிய அதிசயமான காரியத்தை செய்திருக்கிறார். அந்த அதிசயமான காரியம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தம்முடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இதுதான் அதிசயங்களிலும் அதிசயம், சிறந்த அதிசயம் இது தான். நாம் இந்த உலகத்திலே பாவிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தோம் ஒரு காலத்துல. முற்காலத்திலே நாம் பாவத்துக்கு அடிமைகளாய் இருந்தோம். நம்முடைய வாழ்க்கை தேவ கோபாக்கினைக்காலா இருந்தது. தேவனுடைய கோபாக்கினை எப்பொழுதும் நம்ம மேல் இறங்குவதற்கு ஆயத்தமாய் இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அவர் நமக்காக மரித்தார். ஏன்? ஏனென்றால் நாம் எந்த நீதிக்கு செத்து போயிட்டோமோ, நாம் அநீதிக்கு அடிமையா இருந்தோமோ, அக்கிரமத்துக்கு அடிமையா இருந்தோமோ, அப்படிப்பட்ட நம்மை நீதிக்கு பிழைக்க வைப்பதற்காக, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு வருவதற்காக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அவருடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டார். ஒரு விலைக்கிரயத்தை நமக்காக செலுத்தினார்.
இதுக்காக நீங்களும் நானும் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆகவே தான் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், அதிசயங்கள்ல சிறந்த அதிசயம் என்னன்னா, இந்த பாவமான உலகத்துல வாழ்கிற நம்மை ஆண்டவர் வேறு பிரித்து தம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து கோபாக்கினையிலிருந்து மீட்டெடுத்து நித்திய ஜீவனை கொடுத்து தம்முடைய பிள்ளையாக, தம்முடைய வாரிசாக, தம்முடைய சந்ததியாக நம்மை தெரிந்து கொண்டாரே, அதுதான் சிறந்த அதிசயம். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நீங்களும் நானும் தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவர் செய்த அதிசயங்களுக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த அதிசயம் செய்யும் பொழுதே என்ன நடக்கும் தெரியுமா? அவருடைய தழும்புகளினாலே நாம் சுகமானோம். என்றைக்கு நாம் ஆத்துமாவிலே உயிர்ப்பிக்கப்படுகிறோமோ, என்றைக்கு நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுதலை பெறுகிறோமோ, பரிசுத்தமான ஜீவியத்திற்கு தேவன் நம்மை அழைத்து செல்கிறாரோ, அதற்கு பிறகு தேவன் நமக்கு செய்கிற அதிசயங்கள் ஏராளம் உண்டு. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவராயிருக்கிறார். ஒரு நாளும் நமக்கு குறை வைத்ததே இல்லை. ஆமென். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம், அப்படின்னா இவைகளெல்லாம் இந்த உலகத்துல நமக்கு தேவையான ஆகாரம், நமக்கு தேவையான தண்ணீர், நமக்கு தேவையான உடை, நமக்கு தேவையான அடைக்கலம் எல்லாவற்றையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தர வல்லவராயிருக்கிறார். ஆகவே தான் சொன்னார், நீ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, ஏனென்றால் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை பரிசுத்தப்படுத்தினேன், நான் உன்னை வேறு பிரித்தேன். நீ என்னுடைய ராஜ்யத்தை தேடு, என்னுடைய நீதியை தேடு, நான் உனக்கு எல்லாவற்றையும் தருவேன். அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் தேவனுடைய அதிசயத்தை காண முடியும், ருசிக்க முடியும். அந்த அதிசயத்துக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல முடியும். ஜார்ஜ் முல்லர் சொல்லுவார், நான் தேவனிடத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், என் தேவன் அதிசயங்களை செய்கிறவர் என்று சொல்வார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில முதல் பெரிதான அதிசயம் செய்தது உங்களுக்கு கிடைத்திருக்கிற பெரிதான விலையேறப்பட்ட ரட்சிப்பு. இது எந்த பணத்தினாலும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த புண்ணியத்தினாலும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த உலகத்துல மனிதன் புண்ணியம் செய்து தான தர்மம் செய்து எப்படியாவது முக்தி அடைந்து விடலாம் என்று எண்ணுகிறான். சுய பிரயாசத்தினாலே முக்தி அடையலாம் என்று எண்ணுகிறான். ஆனா அது நடக்காது. ஏன் நடக்காது தெரியுமா? நீங்களும் நானும் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறோம் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டாமல் இல்லை. சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய நிலை எப்படிப்பட்ட நிலை என்று உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். 2ஆம் வசனம், பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து. நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. சங்கீதக்காரன் நமக்கு அது தெரிவிக்காமல் இல்லை. எப்படிப்பட்ட நிலையில சங்கீதக்காரன் இருந்தால் நாம் இருந்தோம் என்று சொன்னா, நாம் பயங்கரமான குழி. அந்த குழி எப்படிப்பட்ட குழின்னு கேட்டீங்கன்னா, உளையான சேர்.
இப்ப நல்லா கவனிங்க, நான் ஒரு குழியில போய் மாட்டிக்கிட்டேன். அந்த குழி எப்படிப்பட்ட குழினா, உளையான சேரினால் நிரப்பப்பட்ட அந்த குழி. அந்த குழியில நான் இருக்கேன். இந்த குழியில இருந்து வெளியில வருவதற்கு நான் எத்தனை தான் முயற்சி செய்தாலும் பிரயாசப்பட்டாலும் என்ன நடக்கும் தெரியுமா? அந்த சேர் என்ன குழியை இழுத்துரும், என்ன பாலாக்கிரும். அந்த சேர் என்ன கீழே தள்ளி இழுத்து கொண்டே வரும். நான் எவ்வளவு முயற்சிப்பேனோ அவ்வளவுக்கு நான் பாதாளத்துக்குள்ள போவேன், அவ்வளவுக்கு குழிக்குள்ள போயிருவேன், நான் மாண்டு போயிருவேன். இன்னைக்கு அநேகர் முக்தி அடைவதற்காக தான தர்மம் செய்து பார்க்கிறாங்க, புண்ணியம் செய்து பார்க்கிறாங்க, மற்றவர்களுக்கு ஒரு நன்மை செய்து பார்க்கிறாங்க. இதெல்லாம் தவறு கிடையாது, செய்யுங்க. ஆனா இதனாலே நான் முக்தி அடைந்து விடுவேன் என்று நினைத்தால் அது நம்முடைய முட்டாள்தனம். ஏன் தெரியுமா? நாம் இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். பாவ சேற்றுல நம்ம மூழ்கி கிடக்கிறோம். எத்தனை தான் நன்மை செய்தாலும், எத்தனை தான் தானம் தர்மம் செய்தாலும், நம்முடைய முயற்சியில நம்ம முக்தி அடையணும்னு நினைச்சா அந்த அந்த பாவம் சேர் என்ன தெரியுமா செய்யும்? இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை உள்ள ஆழ்த்தி கொண்டே இருக்கும், நம்ம கீழே தள்ளி கொண்டே இருக்கும், நம்முடைய ஜீவனை அது சாகடிச்சிடும். ஏன் தெரியுமா? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவச்சேர் ஒரு மனிதனை பாதாளத்துக்கு அழைத்து செல்லும், நரகத்துக்கு அழைத்து செல்லும், தேவனை விட்டு நித்திய நித்திய காலமாக பிரித்து விடும். நான் பாவத்தின் சேற்றிலே இருக்கிறது வரைக்கும் என்னதான் தானம தர்மம் செய்தாலும், என்னதான் நன்மை செய்தாலும் நம்மளால் விடுதலை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கு நமக்கு ஒரு இரட்சகர் தேவை. குழிக்கு மேலாக இருக்கிற நல்ல தரையில நிற்கிற ஒரு இரட்சகர் நமக்கு தேவை. பலசாலியான இரட்சகர் நமக்கு ஒரு தேவை. இந்த பாவ குழியிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடிய வல்லமையுள்ள ஒரு இரட்சகர் நமக்கு தேவை. அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, பயங்கரமான குழி, அந்த சேற்றிலிருந்து என்னை கர்த்தர் தூக்கி எடுத்தார். தூக்கி எடுத்து எங்க நிறுத்தினாருங்க? கன்மலையின் மேல என்னை நிறுத்தினார். நம்முடைய கன்மலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்மை ஸ்தாபித்திருக்கிறார். மீண்டும் நாம் பாவம் செய்யாதபடிக்கு என் தேவன் அந்த கன்மலையின் மேல் நிறுத்தி இருக்கிறார். அதனால தான் நான் சொல்றேன், முக்தி அடைவதற்காக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்னவா வந்தாரு? இரட்சகராக வந்தார். இரட்சகராக வந்தார். அவருக்கு தெரியும், மனுஷன் பாவம் செஞ்சுட்டான், பாவச்சேற்றில் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவன் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அவன் விடுபட முடியாது, அவன் விடுதலை பெற முடியாது, அவன் தேவ கோபாக்கினிலிருந்து தப்பித்துக் கொள்ளவே முடியாது. அப்போ அவனை விடுவிக்கிறதுக்கு யார் தேவை? ஒரு பரிசுத்தர் தேவை. அவனை விடுவிக்கிறது யார் தேவை? ஒரு பலமுள்ளவர் தேவை.
அவனை விடுவிக்கிறதுக்கு ஒரு இரட்சகர் தேவை என்று தேவன் பிளான் பண்ணிட்டார். அதனால்தான் பாவத்துல விழுந்த பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இரட்சகராக கடந்து வருவதற்காக தன்னை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்தார். பிதாவின் சித்தம் செய்வதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். இயேசு இந்த உலகத்துல வந்தார். அவர்கிட்ட ஒரு பாவமும் காணப்படல. யாரும் அவரை பார்த்து பாவின்னு சொல்ல முடியல. அவருடைய வாழ்க்கை அவ்வளவு பரிசுத்தம். நமக்காக வந்த இயேசு ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவர் தேவன். அவருடைய பிறப்பு பரிசுத்தமானது, அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமானது, அவருடைய செய்கைகள் பரிசுத்தமானது. பாவம் அவரை தொட முடியல, பாவம் அவர் மேல் ஆளுகை செய்ய முடியல. இப்படிப்பட்ட மனிதனாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்தார். இப்படிப்பட்ட ஒரு மனிதனை எனக்கு காட்டி விடுங்க இந்த பூலோகத்துல. ஒரு மனிதனும் இல்ல. எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள். இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் பாவத்துல தான் பிறக்கிறான், பாவ சேற்றில் தான் அமிழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படின்னா இன்னொன்னு ஒரு மனிதன் வந்து என்னை காப்பாற்ற முடியவே முடியாது. ஏன்னா அவனும் பாவச்சேற்றில் இருக்கான், நானும் பாவச்சேற்றில் இருக்கேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காப்பாத்துறதுக்கு பிரயாசம் எடுத்தா ரெண்டு பேரும் என்ன செய்வோம்? இன்னும் ஆழமா போயிட்டே தான் இருப்போம். ஆனா தேவன் மனித ரூபம் எடுத்து இயேசு என்ற நாமத்தினாலே இந்த பூலோகத்தில் அவதரித்தார். இப்ப அவர் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாரு. 33 வருஷம் சாதாரண இல்லைங்க. இந்த உலகத்துல அவர் 2 வருஷம் வாழ்ந்தார் இல்ல, 3 வருஷம் வாழ்ந்தார் இல்ல, அவர் வாழ்ந்தது 33 வருஷம். வாலிப வயசுலதான் சிலுவையில் அறையப்பட்டார். ஆனால் அவரிடத்தில் ஒரு பாவமும் இல்லை. அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தார். ஆகவேதான் அவரால் சொல்ல முடிந்தது, என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு தைரியமாய் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசு கல்வாரி சிலுவையில மரித்த பொழுது பிதாவிடம் என்ன விண்ணப்பம் பண்ணினார்? பிதாவே, இவர்கள் பாவத்தை மன்னியும். நமக்காக பிதாவிட்ட மன்னிப்பு கேட்டாருங்க. நமக்காக பிதாவிடம் மன்றாடினார். எப்படி மன்றாடினார்? சும்மா ஏதோ முழங்கால் போட்டு ஜெபிக்கல, ஒரு ரூம்குள்ள இருந்து ஜெபிக்கல. கல்வாரி சிலுவையில என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொங்கிக் கொண்டிருந்த பொழுது, அவருடைய சரீரமெல்லாம் பிளக்கப்பட்ட பொழுது, ஆணியால் அவருடைய கரங்கள், அவருடைய கால்கள், அவருடைய கைகள் எல்லாம் கடாவப்பட்ட பொழுது, ஈட்டியால் அவருடைய முதுகெல்லாம் அவருடைய விலாவை குத்தினார்களே, அவருடைய முதுகெல்லாம் வாரினால் அடித்து நொறுக்கினார்களே, ரத்தம் ஒரு ஒரு சொட்டு சொட்டாக சிந்தி கொண்டிருந்தது.
அந்த நேரத்திலே, வேதனை நிறைந்த நேரத்திலே, பாடுகளை சகிக்கும் நேரத்திலே அவர் பிதாவை நோக்கி நமக்காக நமக்காக வேண்டுதல் செய்தார். பிதாவே, இவர்களை மன்னியும், இவர்களை மன்னியும். எத்தனை பெரிதான அன்புங்க, எத்தனை பெரிதான அன்பு. எப்படிப்பட்ட ஜனத்துக்காக அவர் மன்னிப்பு கேட்கிறார்? பாவம் செய்த மனிதனுக்காக, அவருக்கு விரோதமாய் துரோகம் செய்த மனிதனுக்காக, அவரை நிந்தித்த மனிதனுக்காக, அவரை அவமானப்படுத்தின மனிதனுக்காக இயேசு விண்ணப்பம் பண்ணினார். கல்வாரி சிலுவையில் அறைந்தார்களே, அவர்களெல்லாம் ஆண்டவருக்கு துரோகம் செய்யலையா? எத்தனை அற்புதங்களை அவர் பெற்றிருந்திருப்பார்கள். எத்தனை பேர் வியாதியிலிருந்து சுகமடைந்திருப்பார்கள். எத்தனை பேர் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றிருப்பார்கள். நல்ல நல்ல உபதேசத்தை, பரலோகத்தின் சத்தியத்தை கேட்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர் ஆண்டவர்கிட்ட நன்மையை பெற்றவர்கள் அதே இயேசுவை சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட துரோகிகளுக்காகவும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விண்ணப்பம் பண்ணினார். நம்ம நினைக்கூடாது அன்னைக்கு அவங்க தான் துரோகின்னு. நாமும் அப்படிப்பட்ட துரோகியா தான் வாழ்ந்தோம். நாமும் அப்படிப்பட்ட பாவத்துல தான் வாழ்ந்தோம். நாமும் ஆண்டவரை நாம் நிராகரித்தோம், ஆண்டவரை துக்கப்படுத்தினோம், ஆண்டுடைய இருதயத்தை விசனப்படுத்தினோம். ஆனால் கூட என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடம் என்ன பரிந்து பேசுறார்னா, பிதாவே இவர்கள் மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். இப்படி அவர் நமக்காக பெரிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டாருங்க. நம்ம பாவத்துக்குள்ள தண்டனைய, நாம பெற வேண்டிய அந்த தண்டனைய இயேசு கல்வாரி சிலுவையில ஏற்றுக்கொண்டார். இப்போ ஒரே ஒண்ணுதான் நமக்கு வந்து எதிர்பார்க்கிறாரு. மகனே மகளே, நான் உனக்காக உன்னை பாவச்சேற்றிலிருந்து விடுதலை ஆக்க முடியாய் நான் விலைக்கிரையெல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா, நான் தண்டனையை ஏற்றுக்கிட்டேன். என்னை விசுவாசிக்கிறாயா? என்னை நம்புறாயா? என்ன உன்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வாயா? உன் இருதயத்தை எனக்காக கொடுப்பாயா என்று கேட்கிறார். விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டா நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. இருதயத்துல விசுவாசிங்க, ஆண்டவரே நீர்தான் என் இரட்சகர், ஆண்டவரே நீர்தான் என் தேவன், நீர்தான் என்னை இந்த பாவச்சேற்றிலிருந்து விடுதலையாக்க முடியும், இயேசுவே எனக்கு இரங்கும். ஒரு சின்ன விசுவாசத்தோடு ஒரு விண்ணப்பம் பண்ணுங்க, உடனே என் ஆண்டவருடைய கரம் உங்கள் மேல் நீட்டப்படும். உங்களை தேவன் அந்த பாவச்சேற்றில் தூக்கி எடுத்து விடுவார். எத்தனை பெரிதான அன்பு! அதனால்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேர்களும், அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை என் தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்துல நம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமாயிருந்தோம், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியற்றிருந்தோம். ஆனா இப்பொழுதோ நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசம் வைத்தோம். அவரை நம்முடைய இரட்சகராக, நம்முடைய கர்த்தராக, நம்முடைய ஆண்டவராக அவரை ஏற்றுக்கொண்டோம். இன்றைக்கு பரலோகம் நம்ம என்ன தெரியுமா பார்த்து சொல்லுது? நம்ம பாவின்னு சொல்றது இல்ல, நம்மளை பார்த்து சொல்லுது, நீ தேவனுடைய பிள்ளை, நீ உன்னதமான தேவனுடைய குமாரன், நீ உன்னதமான தேவனுடைய குமாரத்தி. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட அன்பை பெற்ற நாம் ஆண்டுக்கு புது பாட்டை பாடாம இருக்க முடியுமா? நல்லா பாடுங்க, நல்லா பாடுங்க. பாவ சேற்றுல நான் இருந்தேன், இயேசு என்னை மன்னித்தார், என்னை பரிசுத்தமாக்கினார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. இயேசுப்பா உமக்கு நன்றி. இதுதாங்க புது பாட்டு. என் ஆண்டவர் என்னை மீட்டெடுத்தாரே, அவருடைய அன்புக்காக நான் அவரை துதிப்பேன், அவருக்கு நன்றி சொல்வேன். இது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க செய்து பாருங்க. இதுக்கு பேர் புது பாடல். இந்த புது பாடல்ல நம்ம பாட ஆரம்பிச்சிட்டோம்னா ஆண்டவர் ரொம்ப பிரியப்படுவார். ஆமென். பாருங்க, அதனால தான் சொல்றாரு அடுத்த வசனத்தை சங்கீதக்காரன் சொல்ற பாருங்க, கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது. கண்டது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வருவார் என்பதை ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்களித்தார். அந்த வாக்களித்த காரியத்தை பாருங்க, இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையும் உண்மையும் அவர் நினைவு கூர்ந்தார் என்று வசனம். அதனால தான் சொல்றேன், தீர்க்க தரிசனமான சங்கீதம். எப்படி நினைவு கூர்ந்தார்? லூக்கா 1ஆம் அதிகாரம் 72ஆம் வசனம். அவர் நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவதற்கும், பாருங்க, நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு என்ன ஆணையிட்டாரு, அதை நிறைவேற்றுவதற்கு யார் அனுப்பிட்டாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். அந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னு பாருங்க, 79 வசனம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருங்க? உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம். பாவ சேற்றிலே அமிழ்ந்து கிடந்த மனித குலத்திற்கு ஒரு நம்பிக்கை இல்லை.
இருளிலே அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாமுக்கு வாக்களித்தார், ஆணையிட்டு கொடுத்தார். என்ன கொடுத்தாரு? இயேசு என்ன ரட்சகரை அனுப்புவேன்னு சொன்னாரு. அந்த இயேசு யாரு? உன்னதத்திலிருந்து தோன்றிய, நல்லா சொல்லுங்க, உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம். அல்லேலூயா. இந்த வாக்கை தேவன் நிறைவேற்றிட்டாரா? பாருங்க, இந்த சங்கீதம் தீர்க்க தரிசனமான சங்கீதம் சொல்றது காரணம் இதுதான். அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்தார்னே சொல்லிட்டாரு. இயேசு பிறக்கிறது பிற்பாடு, அதுக்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமா உரைச்சிட்டாரு. அப்போ இயேசு இந்த உலகத்துல வந்த பிறகுதான் பாருங்க, சமஸ்த உலக மக்களுக்கும் ரட்சிப்பு கிடைத்தது. இதுக்கப்புறம் தான் சுவிசேஷமே பரவ ஆரம்பிச்சது. அது வரைக்கும் இஸ்ரவேல் என்னும் ராஜ்யத்தோட நின்று விட்டது, ஜனத்தோட நின்று விட்டது. ஆனா பழைய ஏற்பாடுல நமக்கு அங்கங்க பாக்குறோம், ஆண்டவர் புறஜாதிகளையும் நேசிக்கிறார், அவர்களுக்கு ரட்சிப்பு அளிக்கிறார் என்பதை தேவன் நமக்கு சொல்லாமல் இல்லை. நினிவே பட்டணத்தார் புறஜாதிகள் தான். ஆனா என்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல மனம் திரும்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்களோ, தேவன் அவர்கள் மேல் வர பண்ண இருந்த கோபாக்கினை நீக்கி அவர்களை ரட்சித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப ரட்சிப்பு பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனா அது நிழலாட்டமா தான் இருந்தது. ஆனா முழுமையாக வந்தது இயேசு கிறிஸ்துவின் அந்த கல்வாரி சிலுவையில மரித்த அந்த மரணத்துக்கு பிறகு அவர் அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த பிறகுதான் உண்மையான ரட்சிப்பின் அந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் பரவிற்று. ஆகவேதான் அவர் தம்முடைய ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக என்ன செஞ்சாரு? விளங்க பண்ணினார். இன்றைக்கும் பாருங்க, எத்தனையோ சுவிசேஷகர்கள் பல இடங்களில் சென்று இயேசுவின் சுவிசேஷத்தை, இயேசுவின் அன்பை அவர்கள் பிரஸ்தாபமாக்கி கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த தேசத்துக்கெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? எங்கெல்லாம் தடைகள் உண்டோ, எங்கெல்லாம் இயேசு என்ன நாமத்தை உச்சரித்தாலே, இயேசு என்ன நாமத்தை பிரசங்கித்தாலே மரண தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அந்த தேசத்திலும் தேவ பிள்ளைகள் சென்று ஆண்டவருடைய அன்பை அவர்கள் பிரஸ்தாபமாக்கினார்கள். இன்னும் பிரஸ்தாபமாக்கி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதனால்தான் உலகத்திலேயே கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை தான் அதிகம். ஆமென். காரணம் இதுதான், கிறிஸ்துவின் அன்பை இன்றைக்கும் பறைச்சாற்றி கொண்டே இருக்கிறார்கள். நல்ல கவனிங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுக்கு நன்றி சொல்லணும், ஒரு புது பாட்டை பாடணும். ஏன் தெரியுமா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில அவர் பெரிய அதிசயம் செய்தார். அந்த அதிசயம் என்ன? நமக்கு கிடைத்திருக்கிற விலையேற பெற்ற ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு நமக்கு மாத்திரமல்ல, சமஸ்த பூமியில் இருக்கிற மக்களுக்கு இந்த ரட்சிப்பை தேவன் கொடுக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்படி அன்பை ருசிச்சிட்டோம், புது பாட்டை பாடணும், அதோட நின்றலாமா? நின்றக்கூடாது. நீங்கள் இந்த அன்பின் சுவிசேஷத்தை இயேசு நமக்கு செய்திருக்கிற மாபெரும் காரியத்தை, இந்த ரட்சிப்பின் காரியத்தை மற்றவர்களுக்கு நீங்களும் அறிவியுங்கள். அதுவும் நீங்க செய்யற ஒரு பெரிய தொழுகை, ஆண்டவருக்கு நீங்க செய்யற ஆராதனை. உங்க நண்பர்கள், ஆண்டவரை அறியாத மக்கள், இந்த உலகத்துல மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், பாவத்திலே சிக்கி கொண்டிருக்கிற மக்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஆமென். இந்த காரியத்தை செய்து பாருங்க. இதுவும் ஆராதனையின் ஒரு பகுதி. இரண்டாவது பகுதியில நேரம் வரேன் பாருங்க. 4ஆம் வசனத்திலிருந்து கவனிங்க. பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். இப்ப அடுத்தது யார்கிட்ட வந்துட்டாரு? சமஸ்த பூமியின் மக்களை குறித்து பேசுறார். புறஜாதிகளும் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூலோகத்துல ஸ்தாபிக்கப்பட போகிறது. 1000 வருஷ அரசாட்சி இந்த பூலோகத்துல இருக்கும். அந்த 1000 வருஷ அரசாட்சியில எல்லா ஜாதி மக்களும் வர போறாங்க. நீங்க பரலோகத்துல கூட காட்சி பாத்தீங்கன்னா எல்லா ஜாதி மக்களும் ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை தொழுது கொள்வார்கள். என்ன ஜாதியானாலும் சரி, என்ன தேசத்தானாலும் சரி, யாரெல்லாம் இயேசுவின் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிந்து அவரை தங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை தேவன் தம்முடைய ராஜ்யத்துக்கு அழைத்துக் கொண்டு வருவார். இங்க சொல்றார், பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். ஏன் இப்படி பாடணும் அப்படின்னு சொன்னா, அவர் ராஜாதி ராஜா. இந்த பாருங்க, வசனம் சொல்லுது, எப்படி நீங்க ஆண்டவரை பாடணும்? ஆனந்தமாய் ஆர்ப்பரிக்கணும். ரெண்டாவது முழக்கமிட்டு கம்பீரமா பாடணும். இது எப்ப பாடுவாங்க தெரியுமா? ராஜாக்கு கொடுக்க வேண்டிய கனம், ராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய மகிமை. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அழகா பூரிகைகளை வாசித்து அவங்க ராஜாவுக்கு மகிமை செலுத்துவாங்க. இன்னைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா, அவருக்கு நம்ம மகிமை செலுத்தணும். பாருங்க, அதுக்கு தான் என்ன சொல்றாரு பாருங்க அடுத்த வசனம். சுரமண்டலத்தால் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், சுரமண்டலத்தாலும் கீத சத்தத்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். கர்த்தராகிய ராஜாவின் சமூகத்தில் பூரிகைகளாலும் எக்கால சத்தத்தாலும் ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள். எப்படி ஆர்ப்பரிக்கணும்? பூரிகை, எக்கால சத்தம், எக்காலத்தெல்லாம் எடுத்து பயன்படுத்தணும். இதெல்லாம் நீங்க பாப்பீங்க. ஒரு ராஜா மேன்மைப்படுத்துவதற்கு, புகழ்வதற்கு, மகிழ்வதற்கு இந்த பூலோகத்திலே இந்த காரியம் நடக்குது. அப்ப நம்ம ராஜாதி ராஜா எப்படிப்பட்டவர்? நம்ம கொடுக்கப்பட்ட நல்ல தாளந்துகளை வைத்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. சில பேருக்கு நல்ல வாத்திய கருவிகள் வாசிக்கிற தாளந்து இருக்கா? ஆண்டவருக்கு அதை வைத்து மகிமை செலுத்துங்க.
ஒரு நாளும் வாத்தியக்கருவி வாசித்து உங்களுக்கு மகிமையை தேடாதீங்க. யாருக்கு மகிமை செலுத்துங்க? ராஜாதி ராஜாவுக்கு மகிமை செலுத்துங்க. இன்னும் என்னென்ன தாளந்துகள்லாம் உங்களுக்கு இருக்கோ அதை வச்சு தேவனை மகிமைப்படுத்துங்க. ஒரு நாளும் தேவனுடைய மகிமை மட்டும் திருடாதீங்க. ஆண்டவருக்கு மாத்திரம் மகிமை செலுத்துங்க. பாருங்க, அடுத்தது சொல்றாரு, யார் துதிக்கணுமா? 7ஆம் வசனம், சமுத்திரமும் அதன் நிறைவும் பூச்சக்கரமும் அதன் குடிகளும் முழங்குவதாக. கர்த்தருக்கு முன்பாக ஆறுகள் கை கொட்டி பர்வதங்கள் ஏகமாய் கம்பீரித்து பாட கடவுது. இயற்கையும் ஆண்டவரை துதிக்கிறது. எல்லாரும் தேவனை துதிக்கணும். ஆண்டவர் அதான் விரும்புறாரு. சங்கீதக்காரர் சொல்ற எல்லாரும் தேவனை துதிக்கணும். அடுத்ததே சொல்றாரு, அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது? 9ஆம் வசனத்தை கவனிங்க. அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அப்போ இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த பூலோகத்துல ஸ்தாபிக்கப்படும் போது அந்த ராஜ்யத்தினுடைய மேன்மையை குறித்து சங்கீதக்காரன் சொல்றாரு. அந்த ராஜ்யத்துல என்ன ரெண்டு விஷயம் இருக்கும்? நீதி, ரெண்டாவது நிதானம். அல்லேலூயா. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூலோகத்துல என்ன செய்ய போறாரு? நீதியை நிலைநாட்ட போகிறார். ஒண்ணு. ரெண்டாவது, ஜனங்களுக்கு என்ன செய்ய போறாரு? நிதானத்தோடு நியாயம் செய்ய போறாரு. எப்படிப்பட்ட நியாயம்? நிதானத்தோடு. இன்னைக்கு பூலோகத்துல இருக்கிற நியாயாதிபதிகள் கூட நிதானத்தோடு நியாயம் தீர்க்கிறது இல்ல. அதுக்கு பேர் நியாயம் கிடையாது. நியாயத்துல நிதானம் தேவை. இயேசு எப்படி நியாயம் தீர்க்க போகிறார்? நிதானத்தோடு நியாயம் தீர்க்க போகிறார். அப்போ இயேசுவின் ராஜ்யம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு யோசித்து பாருங்களேன். எவ்வளவு அழகான ஒரு மனரம்யமான ஒரு ராஜ்யமா இருக்க போது, எவ்வளவு ஆசீர்வாதமான ராஜ்யமா இருக்க போது. அந்த ராஜ்யத்தின் பிரஜைகளாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த ராஜ்யத்தின் பிரஜைகளாக நாம் இருக்கணும். அப்படி என்றால் ஆண்டவரை துதியுங்க. முதலாவது அவர் எனக்கு கொடுத்த பெரிதான ரட்சிப்பிற்காக நான் அவருக்கு புது பாட்டை பாடுவேன்னு சொல்லுங்க. ரெண்டாவது, அவர் எனக்கு ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். ஆகவே அவரை நான் என் தாளந்துகளினாலே எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியத்தினால நான் அவரை என்ன செய்வேன்? மகிமை படுத்துவேன், அவரை கனப்படுத்துவேன் சொல்லுங்க. அதே போல அவருடைய ராஜ்யம் இந்த பூலோகத்துல ஸ்தாபிக்கப்பட போகிறது. அந்த ராஜ்யம் நீதியை ஸ்தாபிக்கிற ராஜ்யமாக, நிதானத்தோட ஜனங்களுக்கு நியாயம் தீர்க்கிற ஒரு ராஜ்யமாக இருக்க போகிறது என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்க.